மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது: இதோ ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநரிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இவ்வாறு அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்லுவதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரேலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் வெள்ளிக்கிழமையிலே இருக்கிறோம். இந்த நாளை இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டும். குடும்பமாக தனிப்பட்ட ரீதியிலே அந்த இயேசுவினுடைய திரு இருதயம் நம்மை ஆசீர்வதிக்கிறது, ஆளுகிறது. எனவே அந்த ஆளுகைக்குள்ளே நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். திரு இருதய பக்தியை நாங்கள் கூடிய அளவு பரப்ப வேண்டும். குடும்பங்களிலே நாம் திரு இருதய இயேசுவினுடைய சுரூபத்தை அல்லது படத்தை ஸ்தாபகம் செய்து வைத்து செபிக்க வேண்டும். எனவே இவையெல்லாம் வெள்ளிக்கிழமையினுடைய கடமைகள். அது தவிர சுத்தம், சுத்த போஷணம் நாங்கள் அருந்த வேண்டும், மாமிச தவிர்ப்பு செய்ய வேண்டும். இவையெல்லாம் திரு அவை நம்மிடம் எதிர்பார்ப்பது. இயேசுவும் நம் மீது அவர் மிகுந்த கருணை கொண்டிருக்கிறார். இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ளவராக இருகரம் நீட்டி நம்மை அவர் கூப்பிடுகிறார். எனவே அவரிடம் போவதற்கு தகுதியுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, இன்று மீட்பு வரலாற்றினுடைய மிக முக்கியமான ஒரு கட்டம் நிகழ்ந்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அது என்னவென்று சொன்னால், இஸ்ரேல், யாக்கோபினுடைய பெயர் இஸ்ரேல் என்று அழைக்கப்பட்டது. இஸ்ராயேல், மனிதன் கடவுள். இஸ்ராயேல், நீ கடவுளோடும் மனிதனோடும் போரிட்டு வென்றவன் என்று இஸ்ராயேல் என்ற பெயர். ஏல் என்றால் கடவுள், ஈஸ்ரா என்றால் ஈஸ் என்றால் மனிதன். எனவே நீ கடவுளோடும் மனிதனோடும் போரிட்டு நீ வெற்றி பெற்றவன் என்கின்ற பெயர் அவருக்கு சூட்டப்பட்டது. கிறிஸ்து இயேசுக்குள்ளே அருமையானவர்களே, இன்று இந்த இஸ்ராயேல் என்கிற யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளோடு பஞ்சம் காரணமாக எகிப்துக்கு சென்று கோசேன் பிரதேசத்திலே குடியமர்ந்ததையும், அங்கே சகோதரர்களுடைய வஞ்சகத்தினாலும் பொறாமையினாலும் விற்கப்பட்ட யாக்கோபினுடைய மகன் யோசேப்பு அதிபதியாக இருக்கிறதையும், அவர் வழியாக கோசேன் நிலப்பரப்பு யாக்கோபினுடைய தலைமுறைக்கு கொடுக்கப்பட்டதும், அங்கே சென்று அவர்கள் குடியமர்ந்து யோசேப்பு தன்னுடைய தகப்பன் யாக்கோபை கண்டு அங்கே கட்டி அரவணைத்து சந்தோஷத்தை தெரிவித்து, இன்னுமாக அதிர்ச்சியை தெரிவித்து, இருவரும் தங்களுடைய அப்பா பிள்ளை பாசத்தை பரிமாறிக்கொண்டதும், அதன் நிறைவிலே யாக்கோபு இனிமேல் நான் இறக்கவும் தயாராக இருக்கிறேன், உன் முகத்தை நான் கண்ணார கண்டுவிட்டேன் என்று சொன்னது நிகழ்ச்சிகளை நாங்கள் வாசிக்க கேட்கிறோம். கிறிஸ்து இயேசுக்குள்ளே அருமையானவர்களே, இன்று உறவு என்பது ஒரு பலத்த எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே இருக்கிறது. உறவு அது கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளை உறவாக இருக்கலாம், சகோதரர்களுக்கு இடையிலே உறவாக இருக்கலாம், நண்பர்களுக்கு இடையிலே உறவாக இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு உறவு என்பது ஒரு போராட்டமாக மாறிவிடுகிறது. ஆனால் பாருங்கள், அவ்வாறான ஒரு உறவு சிக்கலின் அடிப்படையில் தான் இவர்கள் யாக்கோபினுடைய பிள்ளைகள் தங்களுடைய சகோதரனாகிய யோசேப்பை அவர்கள் விற்றுவிட்டார்கள். ஆனால் கடவுளுடைய திட்டம் எப்படியாக அமைந்திருந்தது என்று சொன்னால், யோசேப்பு வழியாக ஒரு இனத்தையே மீட்க வேண்டும் என்பது கடவுளுடைய திட்டமாக இருந்தது. எவ்வாறு இவர்கள் எகிப்திற்கு போனார்கள் என்றும், அதன் பிறகு கடவுளுடைய வல்ல செயல்கள் எவ்வாறு வெளிப்பட போகிறது என்பதும் நாம் அறிந்த உண்மை. இன்றைய முதல் வாசகத்துக்கு நாங்கள், இன்றைய நற்செய்தி வாசகத்துக்கு நாங்கள் வருகிற பொழுது, இயேசு ஆண்டவர் தன்னுடைய திருத்தூதர்களை நோக்கி சொல்லுவார், நான் சிதறுண்டு வாழுகின்ற இஸ்ரவேல் மத்தியிலே நான் உங்களை அனுப்புகிறேன். அவர்களை ஒன்று சேர்க்க வேண்டியது இவர்களுடைய கடமை. இதோ ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அனுப்புகிறார். அது மாத்திரமில்லாமல் இயேசுவினுடைய அந்த அந்த உறுதிப்பாடு என்னவென்று சொன்னால், நீங்கள் போகின்ற பொழுது மக்கள் முன்னிலையிலே, சங்கங்கள் முன்னிலையிலே என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று கவலைப்பட வேண்டாம்.
பேசுபவர் தூய ஆவியார் என்று சொல்லுகிறார். அன்பான சகோதரங்களே, இந்த இடத்திலே நாம் தியானிக்க வேண்டிய மிக முக்கியமான இன்னும் ஒரு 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 கொடை என்னவென்று சொன்னால், நாம் கடவுளுடைய வேலையை செய்வதற்காக புறப்பட்டு போகிற பொழுது நம் வழியாக ஆண்டவருடைய ஆவியானவர் தான் பேசுகிறார். நாம் சில வேளைகளிலே சொற்களுக்கும் அடுக்கு மொழிகளுக்கும் நாங்கள் அடுக்கு மொழிகளையும் தேடிக்கொண்டு செல்லுவோம், பல உதாரணங்களை தேடித் திரிவோம். ஆனால் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் பயணிக்கிற பொழுது தூய ஆவியார் எங்களை முற்றிலும் ஆட்கொண்டு வழி நடத்துவார். இதை நாங்கள் உணர மறுத்தால், விசுவசிக்க மறுத்தால், ஏற்றுக்கொள்ள மறுத்தால் இது தூய ஆவியானவருக்கு எதிரான பாவம். எனவே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும், அதை விசுவசித்து வாழவும், அதை பறைசாற்றவும் நமக்குள்ளே தூண்டுதல் தருபவர் ஆவியானவர். எனவே அதைத்தான் இன்றைய நாளிலே இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதீர்கள், தூய ஆவியார் உங்களை வழி நடத்துவார் என்று. இன்னுமாக இந்த நற்செய்தியினுடைய இறுதி பகுதியிலே சகோதரர் சகோதரிகளையும், சகோதரர் சகோதரிகள் தம்முடன் சகோதர சகோதரிகளையும், தந்தையர் பிள்ளைகளையும் என்று அந்த உறவுக்குள்ளே வரக்கூடிய விரிசல் இந்த உலகத்திலே இன்று நடைபெறுகிறது. கணவன் மனைவியை கொல்லுவது, மனைவி கணவனை குத்துவது, துரோகம் செய்வது, இவையெல்லாம் இன்று அதிகரித்து வருகின்றன இந்த உலகத்திலே. இவ்வாறான ஒரு சூழலில் தான் இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இவ்வாறான ஒரு சூழலிலே தான் இன்று பணியாற்ற வேண்டும், அதை வலியுறுத்த வேண்டும். சகோதர வாசம், குடும்ப அன்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறார். இன்றும் அதே நிலைமைதான். இவ்வாறு உறவு சிக்கலோடு வாழுகிற நமக்கு இன்றைய முதல் வாசகம் ஒரு நல்ல செய்தியை தருகிறது. சகோதர சகோதரர்கள் தங்களுடைய சகோதரனோடு ஒவ்வொரு பகை உணர்விலே இருந்தாலும் அது காலப்போக்கிலே அது நன்மை பகைத்ததாக மாறி, அது மாத்திரமில்லாமல் அந்த நன்மையின் வழியாக முழு இனமும் வாழ்வு பெற்றது. மீண்டும் அவர்கள் சமரசம் செய்து கொள்ளுகிறார்கள், வாழ்வை பரிமாறிக்கொள்ளுகிறார்கள். அது மாத்திரமில்லாமல் பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் இணைந்து கொள்ளுகிறார்கள். சந்தோஷம். எனவே இன்றைய நாளை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடியது என்ன? பிரிவு என்பது தூயாவியானவருக்கு விருப்பம் இல்லாதது. ஆனால் பரிவு என்பது கடவுள் விரும்பிக் கொள்ளும். எனவே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையின் உறவு சிக்கல்களிலே இருந்து விடுபட்டு பரிசுத்தமான உணர்வுகளோடு நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால், இன்றைய நாளிலே ஆண்டவர் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், பிரிவுகளை நீங்கள் விலக்கிக் கொள்ள பரிவு உள்ளம் கொண்டு வாழுங்கள். பிரிவுகளை விலக்க பரிவு உள்ளம் அவசியம் என்று சொல்லுகிறார். எனவே நாங்கள் முயற்சி செய்வோம். இந்த வெள்ளிக்கிழமை ஒரு ஒருத்தலாக யாரோடையாவது நாங்கள் பிரிவு எண்ணத்தோடு இருந்தால் பரிவு எண்ணத்தோடு வாழ்ந்து அவர்களோடு சமரசமாக தூயாவியானுடைய துணையை கேட்போம். இயேசுவினுடைய போதனைகளிலே உறவை மீண்டும் சீர்படுத்துங்கள் என்கின்ற போதனை அவசியமானதாக அமைந்தது. எனவே அதை நாங்கள் வாழ்க்கையிலே செய்வதற்கு முயற்சிப்பதோடு முதல் வாசகத்திலே வந்த அந்த உதாரண மனிதர்கள் நம்மை எவ்வாறு குடும்பமாக வாழ அழைக்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும். எனவே முயற்சிப்போம். இந்த வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய அருளோடு பயணிப்போம். ஆண்டவர் துணை செய்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.